சிரஞ்சீவி hanuman, இராம தூதன், அவரை பற்றி சில குறிப்புகள். மற்ற வானரங்கள் என்ன செய்வது என்று திணறிக் கொண்டிருக்கும் போது அவர் காற்றில் பாய்ந்து லங்கை வரைக்கும் கடந்து சென்றது அவருடைய பராக்கிரமத்தை காட்டுகிறது. manusmruti யிலிருந்து சாஸ்திரங்களையும் கருத்துக்களையும் மேற்கோள் காட்டி ராவணனுக்கு புரிய வைக்க முயல்கிறார். ஒரு அரசனின் பண்புகள், பேராசையாலும் காமத்தாலும் வரும் பேரிடர்கள் மற்றும் பல. அவர் ஒரு அசாதாரணமான ராஜதந்திர கலைஞர். ராமர் வருவார், உன்னை அழித்து விடுவார் என்று விரட்ட மட்டும் செய்யாமல் ராமனுடன் அமைதி ஒப்பந்தம் செய்ய உனக்கு உதவுகிறேன் என்றும் கூறி பார்க்கிறார். எல்லாம் தோல்வி அடையும் போது அவர் தன்னை விடுவித்துக் கொண்டு இலங்கைக்கு தீ வைத்து அந்த நாட்டிற்கே ஒரு பாடத்தை கற்பிக்கிறார். thiruvalluvar கூறுகிறார், ஹனுமனைப் போலிருங்கள், கற்றுக்கண் அஞ்சான் செலச் சொல்லிக் காலத்தால் தக்கது அறிவதாம் தோது.